ஆரோக்கியமாக இருந்த என் கணவர் அருகில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது தூங்கியவாறு மரணம் அடைந்து விட்டார். அவர் மரணமடைந்ததற்கு அவரை நான் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளாததே காரணமாக இருக்குமோ என்று நினைத்து எனக்கு பிபி வந்து நானும் மன உளைச்சலில் நானும் கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த நிலையிலிருந்து என் மனம் மீள தவிக்கின்றது, நான் என்ன செய்வது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. எல்லாரும் சொல்லிட்டேங்க. ஸோ ப்ராப்பர்லி தெளிவாக சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்தாலும் பெரிய உண்மை என்னன்னா அகங்காரம் அகங்காரம்னு ஒன்று இருக்கு. ஈகோ அப்படின்னு சொல்லுவோம். இந்த நான் என்ன வேணா பண்ண வேண்டாம், என்னால் முடியாது, இந்த உலகத்துல எதுவுமே இல்லை, எல்லாம் நான் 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 என்று அறைகூவல் விடுகின்றோம் அல்லவா? அந்த அகங்காரத்திலிருந்து உதிக்கின்ற ஒரு விஷயம்தான் இது. அவங்க கில்ட்டி ஃபீல்ல இருக்கேன், நான் வந்து தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்னா தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறதுக்கு என்ன தப்பு பண்ணாங்க? அவர்களை மகிழ்வாக வைத்திருக்கலாமோ? ஃபர்ஸ்ட் திங் உங்களுக்கு தெரியுமா, நம்ம இன்னொருத்தரை மகிழ்வா வைக்கவே முடியாது. நாம நம்மளை மட்டும்தான் மகிழ்ச்சியை வச்சிருக்க முடியும், அவ்வளவுதான் நமக்கு பவர் இருக்குங்க. இன்ஃபேக்ட் நான் ஒரு இன்னொரு உண்மையை சொல்லட்டுமா, இறைவனுக்கே இந்த சக்தி கிடையாதுங்க. The God cannot make you happy. He has given that freedom to you. சுகமோ துக்கமோ அது முழுக்க முழுக்க உன் கையில் கொடுக்கப்பட்ட விஷயமாகிவிட்டது. சூழல்களை மட்டும்தான் அவனால் மாற்றியமைக்க முடியும். சூழல் எதுவானாலும் சுகமாகவோ துக்கமாகவோ இருப்பது என்பது ஒவ்வொருவனின் தனி மனிதனின் கையில் தான் இருக்கிறது. அப்ப நீங்க என்னதான் உங்களுக்கு பயங்கரமா பார்த்து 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 செமையா பண்ணியிருந்தாலும் அதை நினைச்சு சந்தோஷப்படணுமா அல்லது நினைச்சு வருத்தப்படணுமான்னு அவரெல்லாம் முடிவு பண்ணணும். நீங்க என்ன முடிவு பண்றது? நீங்க நினைச்சா இல்ல, இது வரைக்கும் நீங்க எத்தனை பேரை நீங்க சந்தோஷப்படணும்னு நினைச்சு நீங்க சந்தோஷப்படுத்திட்டீங்க. எல்லாத்தையும் விட ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா, முதல்ல உங்களை நீங்க சந்தோஷமா வச்சிருக்கீங்களா? இப்பவே குற்ற உணர்வு வந்துகிட்டு நீங்க வந்து உங்களை நீங்க அள வச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நீங்க பிபியை வர வச்சிட்டு இருக்கீங்க, உங்களை நீங்க சிரமப்படுத்திட்டு இருக்கீங்க. ஏங்க உங்களையே நீங்க சந்தோஷமா வச்சுக்க தெரியல, நீங்க எப்படிங்க இன்னொருத்தரை சந்தோஷமா வச்சுக்க முடியும்? நான் இன்னொருத்தரை சந்தோஷமா வச்சிருக்கலையே அப்படின்னு என் மனசு கஷ்டமா இருக்கு. So totally it is an illogical அப்படின்றத தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதாவது இம்பாசிபிள்ங்க, இன்னொருத்தரை சந்தோஷமாக வைத்துக் கொள்வது என்பது டோட்டலி இம்பாசிபிள், இறைவனாலேயே முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்ப அதை போயிட்டு திங்க் பண்ணிட்டு நான் வந்து காரணமோ காரணமோ அப்படின்னு நினைக்கிறது அர்த்தமே கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் திங், சரியா? நெக்ஸ்ட் திங், நாம இன்டென்ஷனலி பியூரா இருந்தோமா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நான் செய்தது சரியா தவறா அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறதுக்கு கண்ணன் கொடுத்துள்ள ஒரு யார்ட்ஸ்டிக் என்னன்னா, உன்னுடைய இன்டென்ஷன் தான் பேஸ் பண்ணி தான் நீ செஞ்சது சரியா தவறா அப்படின்னு முடிவெடுக்கப்படுகிறது. இப்போ ஒருத்தன் வந்து கொலை பண்றான், அது ஏன் வந்து நீதிமன்றத்துல ரிசர்ச்சுக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது? வெறும் செயலை வச்சு முடிவு பண்ண முடியாதுங்க. அவன் இன்னொருத்தனை இவனை கொலை பண்ண வரும்போது இவன் தன்னை பாதுகாத்துக் கொள்ள கருதி ஒரு தற்காப்புக்காக ஒரு முயற்சி செய்யும் போது அவன் அதில் இறந்து விட்டான் அப்படின்னா இவனுக்கு விடுதலை. மிலிட்ரியில வந்து நாட்டுக்காக, நாட்டை காப்பாற்றுவதற்காக பல பேரை கொல்றான், அவனுக்கு gold medal. So doesn't mean that நீ ஒரு செயலை பண்ணிட்ட அப்படிங்கிறதுனால அது சரியா தப்பா அப்படின்னு செயலை வச்சு சொல்றது இல்லை இல்லையா? அப்போ அதனுடைய இன்டென்ஷனை வச்சு தான் சொல்லணும். அப்போ இன்டென்ஷன் சுயநலம் இல்லாம இருக்கும் பட்சத்துல, இப்போ போர் வீரனுக்கு சுயநலம் இல்லை, நமக்காக தானே அவன் மற்றவனை கொல்றான். அப்போ ஆட்டோமேட்டிக்லி அவனுக்கு கோல்டு மெடல் நம்ம கொடுக்குறோம். அப்படி யோசிச்சு பார்த்தா ஈஸியா புரிஞ்சுக்கலாம்ல, எதுக்கு தேவையில்லாத கில்ட்டி? உங்க கணவன் நல்லா இருக்கணும்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்போ பியூர் தானே. அப்ப அதையும் மீறி ஒரு சம்பவம் நடந்தா அதுக்கு எப்படி நீங்க பொறுப்பாக முடியும்? அப்ப அது எங்க வருதுன்னா ஈகோ. நான் நினைச்சா நான் அவரை வந்து காப்பாத்தி இருக்கலாம் அப்படின்னா அதெல்லாம் நம்ம கையில இல்லை. நம்ம நினைக்கத்தான் முடியும், அவங்க நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் நான் நினைக்கத்தான் முடியும். டெய்லி சத்சங்கத்துக்கு வர்றேன், இங்க சத்சங்கத்துக்கு வர்ற நண்பர்கள் மட்டும் இல்லாம உலகத்துல எல்லாருமே இந்த மாபெரும் கீதையின் அம்சங்களை புரிந்து கொண்டு எந்த அடிக்ஷனும் இல்லாம, ஏன்னா ஒரு மனிதன் சுகதுக்கத்துக்கு கீதையில என்ன காரணம் காட்டியிருக்கு? அடிக்ஷன் அண்ட் அவர்சன், விருப்பு வெறுப்பு, இந்த ரெண்டு தான் வந்து கண்ணன் காரணமா காட்டியிருக்கான். அப்ப இந்த விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறத விட்டுட்டு எல்லாரும் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், மனமுருகி நினைக்கிறேன். அது நடக்கலைன்னாலும் அது அவனுடைய பிரசாதம் என்று நான் சந்தோஷமா தான் வாழணுமே தவிர, ஐயோ நான் நினைச்சேனே நடக்கலையே அப்படின்னு அளவா முடியும்? Because it's not in my hand. என்ன சந்தோஷமா வச்சுக்கிறதுன்றது 100% என் கையில இருக்குது. அதுக்கு நான் 100% போராடலாம். மற்றபடி இறைவன்ட்டு ப்ரே பண்ணதாங்க முடியும். எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணதானே முடியும். இந்த ஞானத்தை எல்லாத்துக்கும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணுங்க, அவ்வளவுதான் முடியும் இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை தயவு செய்து ஆழமா திங்க் பண்ணுங்க. விதிப்படி நடக்கின்ற விஷயத்தை, இறைவனால் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தன்மேல் ஏற்றிக்கொள்வது என்பது அகங்காரத்தை குறிப்பதாகத்தான் இருக்கும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உன்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்வது மட்டும்தான் உன்னிடத்தில் இருக்கிறது. உன்னையே நீ இன்னும் முழுசா சந்தோஷமா வச்சுக்கல, பின்ன தேவையில்லாம வந்து அந்த சிந்தனைக்கு போகாது. அதே மாதிரி இந்த வினோதினி சொன்ன பதில், இப்போ நீ எங்க ஃபோக்கஸ் பண்ணணுன்றதை பாருமா. அட்லீஸ்ட் இப்பயாவது என்னுடைய நலனுக்காக சுயநலம் இல்லாமல் இறைவனை நான் அடைவது என்ற என் வாழ்வின் உயரிய லட்சியத்திற்காக நான் பாடுபட வேண்டும். இருக்க போறது என்ன சொற்ப நாட்கள். நீ தேவையில்லாத விஷயத்தை சிந்தித்து என் வாழ்க்கையை வீணடிக்கக்கூடிய, ஏற்கனவே வாழ்க்கையை வீணடிச்சாச்சு, இனி இருக்கின்ற கொஞ்ச நாளையாவது என்னுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக் கொள்ள நான் இறைவனோடு கலப்பதற்காக நான் என்ன செய்யணுமோ அதை நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை அங்க திசை திருப்புங்க.
நீங்கள் சந்தோஷமாக இருப்பதோடு உங்கள் வாழ்க்கையும் மேன்மையுறும் அல்லவா? அதை விடுத்து விட்டு தேவையில்லாத, சம்மந்தமே இல்லாத, நம் கையிலே இல்லாத ஒரு விஷயத்தை அகங்காரத்தின் காரணமாக அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது முற்றிலும் ஒரு முட்டாள்தனமான விஷயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லலை, அருமையாக எல்லோருமே சொல்லிவிட்டார்கள். சரியா? என்கிட்ட கேட்டாலும் அது சேம் பதில் தான். ஃபர்ஸ்ட் திங், அது அகங்காரம் என்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ உண்மையிலேயே நான் என்ன செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டேங்க அப்படின்னா, இன்னும் அருமையான பாயிண்ட்லாம் சொன்னாங்க. ஏங்க, இது எவ்வளோ பெரிய வரம் தெரியுமா? அவன் அவன் வந்து ஒரு மாதம் 2 மாதம் வந்து பெட்ல கஷ்டப்பட்டுட்டு போகும்போது அதை நீங்க பார்க்காம அருமையாக எந்த கஷ்டமும் இல்லாமல் என் கணவர் சென்றார் என்றது எவ்வளவு பெருமையோடு ஆனந்தமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை நீங்கள் கஷ்டமாக சொல்லியிருக்கிறீர்கள் அப்படின்றது எவ்வளவு பெரிய அறியாமைன்றதை அழகா சுட்டி காட்டுறீங்க. உண்மையிலேயே அந்த அம்மாவுக்கு அந்த லாஜிக் புரியல. நல்ல விஷயத்தை கெட்ட விஷயம்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை 1 மந்த் பெட்ல படுத்திருந்து போயிருந்தா அது கெட்ட விஷயம், அதை போயிட்டு நல்ல விஷயம் நினைச்சிருப்பாங்களோ என்னவோ தெரியல. சரியா? So therefore it is totally இக்னரன்ஸ்னு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. என்னுடைய அறியாமையினால இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டேன், போனது போகட்டும், இனிமே நீங்க இதை கேட்டீங்க, அதனால எல்லாத்தையும் மறந்துடுங்க, எல்லாம் இறைவன் செயல், என் கையில் எதுவும் இல்லை என்று அந்த அகங்காரத்துக்கு குப்பையில போட்டு, இறைவா இப்ப நான் என்ன செய்யணும் அப்படின்னா என்கிட்ட வாடான்னு அவன் கூப்பிட்டுட்டு இருக்கான், அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனம் கம்ப்ளீட்டா ரிலாக்ஸ் ஆகிடும் அப்படிங்கிறதான் என்னுடைய பதில். So focus is very important. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் டைம் இருக்கு, கொஞ்ச காலம் தான் இருக்கு. அவர் பேர் என்னப்பா? 11 நாள்ல பாகவதம் கேட்டாரு.
பரிச்சித்து.
பரிச்சித்துண்ணா.
மகாராஜா. ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி ஞானத்துக்காக உங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்க ட்ரை பண்ணுங்க. தேவையில்லாத விஷயத்தை உடைக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட. ஏய், இன்னும் என்னோட ரெக்கார்டிங் ஃபினிஷ் ஆகலையா?